ஏன்பா இந்த பஞ்சாப் பேக்கேசன் வீடு இதானே? நந்தி மாதிரி உட்காந்துருக்கிறியே, நகர்றா.
நீங்க என்ன பெரிய நந்தனாரோ?
நகர்றா. அண்ணா நீங்க போங்க.
வாங்க வாங்க, உங்க பாததூளி எங்க ஆத்துல படுறதுக்கு நான் பாக்கியம் பண்ணிருக்கணும்.
இந்த பாருங்க, நீங்க எனக்கு இன்னும் அபரிமிதமான மரியாதை கொடுக்க வேண்டாம். என்னை விட வயசுல நீங்க சின்னவரா இருந்தாலும் நாம சொந்தக்காரர்களாக போறோம் இல்லையா அவங்கிட்ட?
கிடைக்கிற மரியாதை வேண்டாம்னு சொல்லுவானே, வாங்கிக்கிறது.
வாங்க வாங்க.
போங்க போங்க
டேய் சூர்யா, செருப்பு பாத்துக்கடா.
ஏன் செருப்போட சொந்தக்காரன் பின்னால துரத்திட்டு வரானோ?
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. இத வந்துட்டேன்.
ஐயோ, யார் நீங்க? எதுக்கு வந்திருக்க?
நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு உனக்கு தெரியாதா?
லொட்டு லொஸ்கு நேக்கு எப்படி தெரியும்? சொன்னா தானே.
ஆமா, நீ யாரு?
என்ன அப்படி கேட்டேன்? நான் இந்த ஆத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன். சங்கரியோட அப்பா அரிசி மண்டி ஆறாவது ஆத்துக்கு போய் இந்த சோபா நாற்காலி எல்லாம் எடுத்துன்னு வந்து போட சொன்னார். போட்டுட்டேன். அப்புறமா நீங்க எல்லாம் போயிடுவேலோன்னா இதெல்லாம் மறுபடியும் தூக்கிட்டு போய் அவ ஆத்துல போட்டுருவேன். அதுக்கு தான் வந்திருக்கேன். ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லவே இல்லையே.
சங்கரிய பெண் பார்க்க வந்திருக்கோம்.
சங்கரியவா? ஐயோ, இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த சோஃபா நாற்காலி எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கவே மாட்டேன். ஆமா, மாப்பிள்ளை பையன் யாரு?
ஏன் நான் தான்.
கிழட்டு முண்டம். இந்த வயசுல நோக்கு கல்யாணம் ஒரு கேடா, வெக்கமா இல்ல?
அயோக்கிய பையன் என்ன போய் கிழவங்கிறான்.
யாரடா கழவன்ற? இன்னைக்கு ஒன்பதே மாசம் ஒரு குழந்தை.
ஏமா நின்னுட்ட? போமா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். போக்கா.
சங்கரி, ஏமா அப்படி கண்கலங்கி நிக்கிற? ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்திருக்கு. அங்க போனாலாவது பசி பட்டினி இல்லாம இருக்கலாம் இல்லையா? அவ காத்துன்னு இருக்கா. வாமா. பொண்ணை வர சொல்லிருக்கேன், நீங்களும் பார்க்கணும் இல்லையா?
அது ஒண்ணும் அவசியம் இல்ல. பொண்ணு அழகா இருக்கணும்னு நான் ஒண்ணும் கேட்கலையே. எனக்கு ஒரு ஆண் வாரிசு தேவை, அதை பெத்து கொடுக்க ஒரு ஆத்துக்காரி வேணும், அவ்வளவுதான். <laughs> என்ன வெங்கடா?
உமக்கு புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு, அதுக்கு நான் கேரண்டி.
<laughs> பாருங்க, முதல்ல இந்த வெடப்பையில வெளியே போக சொல்லுங்க.
சுப்னி, இவ கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும், நீ கொஞ்சம் வெளியேறேன்.
இப்ப நான் எப்படி போக முடியும்? இவெல்லாம் போய் தொலைஞ்சதுக்கு அப்புறம் இந்த நாற்காலி சோபாலாம் நான் கொண்டு போய் போட்டுட்டு அப்பளம் வைக்க போகணுமோ?
டேய், நான் சொல்றத கேளு, வா வா.
நீங்க விடுவா மாமா, இந்த விஷயத்தை நீங்க என்கிட்ட முன்னாலேயே சொல்லி இருக்கணும். இந்த கன்றாவிலாம் நான் என் கண்ணால பாத்துருக்க மாட்டேனோ.
பரவாயில்ல வா.
மடப்பைய, இந்த காலத்து பொட்டி பசங்களே இப்படிதான். நீங்க ஒண்ணு மனசுல வச்சுக்காதீங்க.
துஷ்டன், மகா துஷ்டன், வஜ்ர தூண் மாதிரி இருக்கேன், என்ன பார்த்து வயசானவங்கிறான். உன் பேர் என்ன?
சங்கரி.
சங்கரி. சிவசங்கரியா பவசங்கரியா? எதுவானா என்ன, ஒரு பொண்ணு அது போதும். என்ன படிச்சிருக்க?
எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
இவன் வயசுக்கு வந்த உடனே பள்ளிக்கூடம் போறத நிறுத்தியாச்சு. அப்புறம் பஞ்சாப் கேசன் இவளுக்கு வீட்டிலேயே சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுத்தார்.
அப்படியா? அப்போ சித்த ரூபம் படிச்சிருக்கியோ?
இல்ல, இப்போ சாகுந்தலம் படிச்சிட்டு இருக்கேன்.
பேஷ் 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 பேஷ். அப்படின்னா நிறைய காதல் ரசம் எல்லாம் படிச்சிருப்பியே.
பொண்ணு எப்படி?
நான் ஒரு ஆண் குழந்தைய பெத்துக்கிறதுக்கு இந்த பொண்ணு போறோம். சரி, நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சுள்ளாமே.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாள்.
ரொம்ப பேஷா போச்சு, அன்னைக்கே வச்சுருவோம்.
ரொம்ப சந்தோஷம்.
சங்கரி, என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
இந்த கல்யாணம் வேண்டாமா, அவருக்கு நம்ம அப்பாவோட வயசுக்கு மேல இருக்கும் போல இருக்கு.
சங்கரி, அதை நினைச்சு நானும் வேதனைப்படாம இல்ல.
சங்கரி, நோக்கோ கல்யாணம் நிச்சயமாயிடுத்து. இப்படி அந்நிய ஜாதி பையனோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது தப்புன்னு நோக்கு தெரியல. என்னதான் படிச்சியோ போடி உள்ள. என்னடி சொல்றது நோக்கு புரியலையோ? இனிமே நீ படிக்கவே தேவையில்லை, வாடி உள்ள.
நாளைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம்.
அப்படியா? நீ கூப்பிட்டா நான் வரேன்.
அது உங்க இஷ்டம்.
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். எதுக்காக ஒருத்தரோட வாழ்க்கை பாழாகணும்? ஒருத்தரோட வாழ்க்கை இல்ல, ரெண்டு பேரோட வாழ்க்கை. நான் உன்னை மனப்பூர்வமா காதலிக்கிறேன். நீ இல்லாம எனக்கு குடும்ப வாழ்க்கையே இல்லை. ஜாதி சமயம் சம்பிரதாயங்கள்லாம் உடைச்சிட்டு வெளியில வரப்போ அதுக்கெல்லாம் எதிர்ப்புகள் ஏற்படதான் செய்யும். அதெல்லாம் பார்த்தா வாழ்க்கை போயிடும். நீ ஒரு புரட்சிகரமான முடிவெடுக்க சாயந்தரம் வரைக்கும் நேரம் இருக்கு. ஒண்ணு சந்தோஷமா வாழ்வோம், இல்ல சாவ கூட சந்தோஷமா சந்திப்போம். நான் எதுக்கும் தயார் சங்கரி. இன்னைக்கு ராத்திரி கோயிலுக்கு பின்னாடி காத்துக்கிட்டு இருப்பேன். நீ வந்தீனா நாம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழ்க்கை தொடங்கலாம். என்ன சொல்ற சங்கரி? சங்கரி, நான் சொல்றது உனக்கு நியாயமா தெரிஞ்சா இன்னைக்கு ராத்திரி கோயிலுக்கு பின்னாடி காத்துக்கிட்டு இருப்பேன். நீ வந்தீனா நாம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழ்க்கை தொடங்கலாம்.
பொண்ணு அழகா இருக்கணும்னு நான் ஒண்ணும் கேட்கலையே. எனக்கு ஒரு ஆண் வாரிசு தேவை, அதை பெத்து கொடுக்க ஒரு ஆத்துக்காரி வேணும், அவ்வளவுதான்.
அம்மா சங்கரி, நமக்கு வசதி இல்லைன்னு உனக்கு தெரியும். உன் தங்க வேற கல்யாணத்துக்கு நிக்கிறா. சீர்வரிசை கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்கிற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை.